Hello guys, welcome back to our channel rajasekarbalaedu. Tamil Nadu பள்ளிக்கல்வித்துறை வந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது நியூ ரூல்ஸ் ஃபார் ரீவேல்யூஷன், மறுமதிப்பீடு செய்வதற்கான ஒரு புதிய ரூல்ஸ் வந்து ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. அது 10th 11th 12th ஸ்டூடெண்ட்ஸுக்குன்னு இதில் சொல்லியிருந்தாலும் முக்கியமாக இப்போ அவங்க கொடுத்துருக்கூடிய விஷயம் வந்து 10th ஸ்டூடெண்ட்ஸுக்கு தான். ஒரு 4 விஷயம் இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது, என்னன்னு பார்ப்போம். எப்போவுமே ஒவ்வொரு வருஷமும் பப்ளிக் எக்ஸாம் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் 11th and 12th students வந்து மறுகூட்டலுக்கு விண்ணப்பிக்கிறதோ, அதாவது ரீடோட்டலிங்க்கும் நம்ம அப்ளை பண்ணி டோட்டல் மிஸ்டேக் இருந்தால் கரெக்ட் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து மறுமதிப்பீடு, மறுபடியும் அந்த பேப்பரை வந்து வேல்யூ பண்ணுறதுக்கான ஆப்ஷன் நம்ம அதையும் வந்து அப்ளை பண்ணலாங்கிறது 11th and 12th ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ஆல்ரெடி இருக்குது. ஆனால் 10th ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அப்படி இல்லை. ஸோ இந்த வருஷம் வர ஆண்டுலேருந்து இப்போ வந்து என்ன டிசம்பரா நமக்கு வந்து மார்ச்ல எக்ஸாம் வந்துடுது இல்லையா 10த்துக்கு. ஸோ 10th public exam எழுதுன ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் மார்க் வந்து குறைவாக இருக்குன்னு தெரிஞ்சாலோ அல்லது ஃபெயில் மாதிரி வந்துட்டாலோ திரும்ப மறுகூட்டலுக்கும் ரீடோட்டலிங்க்கும் அப்ளை பண்ணலாம். 10th ஸ்டூடெண்ட்ஸும் இந்த வருஷத்துலேருந்து அப்ளை பண்ணலாம். அதே நேரத்தில் ரீவேல்யூஷனுக்கும் அப்ளை பண்ணலாங்கிறது சொல்லியிருக்காங்க. இது ஒன்று. ரெண்டாவது வந்து அப்படி அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் அந்த ரீவேல்யூஷன் பண்ணது அதாவது டிஃப்ரென்ஸ் டோட்டலாக மிஸ்டேக் வந்தாலோ அல்லது ரீவேல்யூஷன் பண்ணி மார்க் டிஃப்ரென்ஸ் வந்தாலோ அது சம்மந்தப்பட்ட யார் எந்த ஆசிரியர் திருத்தி இருக்காங்களோ அந்த ஆசிரியர் மேலே ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு ஒரு பாயிண்ட்டும் சொல்லியிருக்காங்க. அதனால் அதுக்கு வாய்ப்பு இல்லாத அளவுக்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக கண்டிப்பாக வேல்யூ பண்ணிடுவாங்க டீச்சர்ஸு, அதில் நம்பிக்கையாக இருக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு பாயிண்ட் வந்து என்னன்னா, அப்படி வந்து அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா ரீவேல்யூஷன் அப்ளை பண்ணுறீங்க, ஆனால் ஏற்கனவே நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் வந்த மார்க்கை விட குறைவாக வந்துருச்சுன்னு வச்சுக்கலாம். அதாவது 10th public exam result வருது, நீங்கள் மார்க் ஒரு பர்டிகுலர் சப்ஜெக்டில் வந்து நீங்கள் ஒரு 60 மார்க் வாங்கியிருக்கீங்க, நீங்கள் வந்து எனக்கு 80 வரும் 90 வரும்னு எதிர்பார்த்து ரீவேல்யூஷன் போடுறீங்க. சப்போஸ் உங்களுக்கு 60 பதிலாக 55ன்னு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. அதாவது ஆல்ரெடி வாங்கின மார்க்கை விட இப்போ நீங்கள் ரீவேல்யூஷனில் வந்த மார்க்கு கம்மியாக இருந்ததுன்னா கம்மியான மார்க்கு தான் எடுத்துக்குவோம் அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியான தகவல் சொல்லியிருக்காங்க. இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஆனால் யூஸ்வலாக வந்து என்னன்னா which ever is higher அதுதான் எடுப்பாங்க. காலேஜ் லெவல்லாம் அது மாதிரி தான். அதாவது எந்த மார்க் வாங்கி ஒரு மார்க் வாங்கியிருப்போம், ரீவேல்யூஷனை போட்டு ஒரு மார்க் வரும். சப்போஸ் ரீவேல்யூஷனில் ஏற்கனவே வாங்கின மார்க்கோட குறைஞ்சிட்டாலும் எது அதிகமோ அப்போ ஏற்கனவே வாங்கினது அதிகம்னா அதை எடுத்துப்பாங்க. ஆனால் இப்போ இந்த 10th public exam எழுதக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரீவேல்யூஷனுக்கு அல்லது ரீடோட்டலிங்க சொல்லியிருக்கக்கூடிய ஒரு நாம்ஸ் என்னன்னா இதுதான். என்ன மெயின் இம்பார்ட்டன்ட் வந்து மார்க் குறைவாக வந்துட்டாலும் ரீவேல்யூஷனில் குறைவாக வந்துட்டாலும் இந்த குறைவான மார்க்கை தான் எடுத்துக்குவோம். சப்போஸ் ஏற்கனவே வாங்கின மார்க்கை விட அதிகமான மார்க் வந்துருச்சுன்னா அதிகமான மார்க் எடுத்துக்கோங்கிற மாதிரி ஒரு அதிர்ச்சி தகவல் தான் அது. கண்டிப்பாக இந்த பாயிண்ட்டையும் நோட் பண்ணிவிட்டு எக்ஸாம் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக எழுதுங்க. ஸோ இதுக்குண்டான இப்போ வந்து ஆஃப் இயர்லி கொண்ட எக்ஸாம் எல்லாம் வந்தாச்சு, லீவ் சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் எல்லாமே போயிட்டுருக்கு. ஸோ அதனால் வந்து நல்லா படித்து நல்லா மார்க் வாங்குங்க. நம்ம சேனல் சார்பில் வாழ்த்துக்கள். Thank you.